Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா paneer butter masala, hotel style paneer butter masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாங்கள் ஒரு பன்னீர் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானுமே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நம்ம பெருஞ்சீரகம் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டு அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் அதை நல்லா வதக்கிடணும். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இதை நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம தக்காளி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கணும், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அது நல்லா தக்காளி நல்லா மசிய வதங்கினதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள், வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாப்பொடி இருக்குல்ல அதுதான். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது நல்லா கொஞ்சம் மையாக வந்து வேகணும். தக்காளி வந்து நல்லா மசிய வேகணும். அந்தளவுக்கு இதை நம்ம கிளறி வதக்கிக்கலாம். இதுலேயே நம்ம பச்சை வாடை எல்லாமே போயிடும். ஸோ இதை நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுமே இதை மிக்சி ஜாரில் கன்வெர்ட் பண்ணி நம்ம பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிறதுக்கு நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை அதையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை ஆட் பண்ணணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது ரொம்ப போட்டிங்க அப்படின்னா உடஞ்சி போயிடும். கரண்டி போட்டிங்கன்னா உடஞ்சி போயிடும். ஸோ கொஞ்சம் லேசாக பார்த்து இதை ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து ரொம்ப வேக விடக்கூடாது, ஓவர் குக் ஆகிடும். இதுவும் ஆல்ரெடி வதங்கினது தான். ஸோ இது லைட்டாக குக் ஆனாலே போதும். இந்த மாதிரி இதை கிளறி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் காய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியே நீங்கள் கிரேவியாக எடுத்து வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சப்பாத்தி, தோசை, இட்லி ஊற்றோம்னா லைட்டாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம கொஞ்சம் குருமா மாதிரி இதை சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பன்னீர் சில்லி மிக்ஸ் பவுடர், இது வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம், அதையும் சேர்த்துக்கிட்டோம். ஆல்ரெடி இந்த இதில் உப்பு இருந்தது. ஸோ நாங்கள் உப்பு லைட்டாக தான் சேர்த்துக்கிட்டோம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அரைச்ச வச்ச மசாலாவில் போட்ட பொடியே போதுமானது தான். இப்போது அவ்வளோதான், ரொம்ப வந்து வேக விடக்கூடாது. இப்போ இறக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான பன்னீர் பட்டர் மசாலா வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எங்களுக்கு சொல்லுங்கள். கஸ்தூரி மேத்தி இருந்தால் போட்டுக்கோங்க, அதுவும் ஆப்ஷனல் தான். எங்கிட்ட இல்லை, ஸோ நாங்கள் போடலை. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.